வணக்கம், நான் உங்கள் Thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போது நான் எடுத்து வச்சுருக்க கிளாத்தை பாருங்கள், நேர் பீஸாக இருக்குது. அகலம் பார்த்திங்கன்னா ஒரு 7 இன்ச்சு அகலத்துக்கு தான் இருக்கும். இது நம்ம ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தைச்சதில் ஒரு பக்கத்தில் ஒதுங்கி வந்த கிளாத்து தான். இப்போ நம்ம வந்து நார்மலாக ஒரு ரோப் வந்து ரெடி பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு கிளாத் வந்து அது எவ்வளோ கிராஸாக கொஞ்சம் அகலமான பீஸாக இருந்தது தான் எடுக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போது நம்ம வந்து கொஞ்சம் நாள் பட நம்மளுக்கு வந்து நிறைய துணிகள் வந்து தச்சு சர்வீஸ் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் எங்கேயாவது அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்க பழகிடுவோம். புதுசாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கிளாத்தில் நம்ம எப்படி ரோப் எடுக்கிறது அப்படின்னு தெரியாது. ரெடிமேடாக ரோப் வாங்கி வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில கஸ்டமர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு கண்டிப்பாக சேரீயில் உள்ள கிளாத்தில் தான் வச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்தளவுக்கு குறைவாக இருக்கக்கூடிய கிளாத்தில் நம்ம எப்படி ரோப் எடுக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த கிளாத்தோட அகலம் பார்த்திங்கன்னா 7 இன்ச்சு அகலத்தில் தான் இருந்தது. நடுப்பகுதியில் பாருங்கள் கொஞ்சம் அகலமாக இருக்குது. இப்போது இந்த ஒரு பக்கத்தில் இருந்து கார்னர் இருக்குது பாருங்கள், அதை பிடிச்சி அப்படியே நான் வந்து கிராஸாக அந்த சென்டரில் இருக்கக்கூடிய அகலமான பகுதி இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் கொண்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு 1.25 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து புதுசாக இப்போ தான் தைக்கிறீங்க அப்படின்னா அந்த அளவுகள் வந்து மார்க் பண்ணி கூட கட் பண்ணிக்கிடுங்க. ஒரு ஸ்கேல் அளவுக்கு நீங்கள் வந்து அப்படியே மார்க் பண்ணி வச்சுட்டு கட் பண்ணாலும் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து இதில் ஒரு 3 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். நார்மலாக நமக்கு 2 பீஸ் தானே தேவைப்படும், அது எதுக்கு 3 பீஸ் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எதுக்காக அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நம்ம நார்மலாக ஒரு ரோப்புக்கு வந்து ஒரு 50 பாயிண்டிலேருந்து 60 பாயிண்ட் நார்மல். ஒரு சில பேர் வந்து அதை விட கொஞ்சம் நீளம் அதிகமாகவும் வைப்பாங்க. நார்மலாக இருக்கிறது வந்து 60 பாயிண்ட் இருந்தால் போதும். இப்போது நான் இந்த எடுத்து வச்சுருக்க ஒரு பீஸோட நீளம் எவ்வளவு இருக்குது அப்படின்னா ஒரு 40 பாயிண்ட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுவும் இந்த கிளாத்தோட கடைசி பகுதியில் பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ ப்ளவுஸ் கட் பண்ணி தைக்கும்போது தெரியும், ஒரு பக்கத்தில் வந்து அந்த புள்ளி புள்ளியாக கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஓட்டை ஓட்டையாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடம் வந்து கழியிற மாதிரி தான் வரும். அதனால் அந்த இடத்துல நான் வந்து ஜாயிண்ட் போட்டு அதை வந்து கொஞ்சம் கழித்து விட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 40 பாயிண்ட்டுக்கும் கம்மியாக தான் வந்திருக்கும். இப்போது இதில் நான் வந்து நம்ம எப்படி 3 பீஸையும் ஒன்றா ஜாயின் பண்ணிக்கிடணும். 2 பீஸ்க்கு வந்து தனித்தனியாக ஜாயின் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது 3 பீஸையும் ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு மொத்தமாக நமக்கு ஒரு நீளமான பீஸ் வந்து கிடைக்கும். கரெக்டாக அந்த கிராஸ் பீஸை ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சு இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த பிசுரெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீளமாக அழகாக எடுத்து வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறமா அந்த பிசுறு இருக்கக்கூடிய பகுதி வந்து மேலே இருக்கிற மாதிரியும் நல்ல பகுதியை உள்ளே இருக்கிற மாதிரியும் மடிக்கணும். மடிச்சுட்டு அந்த மடிப்பு பகுதி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு வர்ற மாதிரி நான் தைக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி தைக்கணும். 1/4 இன்ச் அளவு நீங்கள் வந்து சரியாக எப்படி கனெக்ட் பண்ண தெரியணும் அப்படின்னா, அந்த கைடு இருக்குது பாருங்கள், அதில் நம்ம ஊசி வந்து தைச்சிட்டு வருது இல்லையா, அதுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய அந்த அகலமான பகுதி இருக்குது பாருங்கள், அது கிளாத்துலேருந்து அப்படியே ஒட்டி வந்தது அப்படின்னா கரெக்டாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு வந்துடும். இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி கூட நம்ம தைச்சி எடுத்துடலாம். முடிக்கும்போது அந்த இடத்துல ஒரு லாக் போட்டு அப்படியே அந்த மடிப்பு பகுதி இருக்குல்லையா, அதை வந்து கவர் பண்ணி கொண்டுட்டு வந்து வெளியில் எடுக்கணும். அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத்தை ஒரு அரை இன்ச் அளவுக்கு விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் வந்து ரோப் திருப்புறதுக்காக பாயிண்ட் ஊசி தான் எடுத்திருக்கேன். இந்த ஊசி வந்து இப்போ டெய்லராக இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஊசி வந்து பாயிண்ட் ஊசி அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அதோட அந்த காது பகுதி இருக்குது பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துடணும் ஊசி. அதை வந்து நம்ம அந்த கிளாத்துக்கு சென்டரில் அதில் வந்து தையல் போட்டு முடிச்சு தான் வச்சுருக்கோம். அப்போ அந்த கிளாத் வந்து கொஞ்சம் விட்டு கட் பண்ணியிருக்கோம். அந்த கிளாத்து ரெண்டு கிளாத்துக்கும் நடுவில் அப்படியே நம்ம வந்து ஊசியை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இடது கையில் வந்து அந்த துணியை வந்து கொஞ்சம் லூஸ் கொடுத்து கொடுத்து அப்படியே கொஞ்சம் தள்ளி தள்ளி கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா அழகாக அப்படியே வெளியில் வந்துடும். இதில் நம்ம வந்து ரெண்டு இடத்துல ஜாயிண்ட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஜாயிண்ட் வரும்போது மட்டும் கொஞ்சம் கவனித்து கவனித்து விடணும். ஏன்னா நம்ம நிறைய துணிகளை வந்து அந்த ஜாயிண்ட் வந்திருக்க இடத்துல வந்து சுருக்கி கொண்டு விட்டுட்டோம் அப்படின்னா அப்புறம் வந்து அந்த இடத்த நவுட்டி வெளியில் கொண்டுட்டு வர கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சம் கிளாத் வர வர அப்படியே வந்து தள்ளி தள்ளி விட்டு எடுத்து விட்டுடலாம். இப்போ இந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் திக்காயிட்டா, அதனால அதை கொஞ்சம் கவனித்து அந்த இடங்கள்ல நிறைய கிளாத்தை அப்படியே வந்து தள்ளி வச்சிடக்கூடாது. அழகாக நீட்டாக வந்துடும். நம்ம வந்து கொஞ்சம் சின்ன சின்ன டிப்ஸு தான், அதெல்லாம் கவனித்து பார்த்துட்டோம்னாலே போதும். கொஞ்சம் பிசுறு அதிகமாக இருக்குது, கிளாத் வந்து நான் அகலமாக எடுத்துட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரே அளவுக்கு கட் பண்ணி விட்டுக்கிடுங்க. ஏன்னா நம்ம ரோப் வந்து திருப்பினதுக்கப்புறமா ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கிளாத் இருந்தாலே போதும். அப்படி ரொம்ப கம்மியாகவும் கட் பண்ணிங்க அப்படின்னா ஒருவேளை அந்த பிசுறு வந்து வெளியில் திருப்பி எடுக்கும்போது வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஓரளவுக்கு கிளாத் இருக்கிற மாதிரி பார்த்துடுங்க. இப்போ நான் வந்து அப்படியே திருப்பி எடுத்துகிட்டு ஊசியையும் அப்படியே குத்தி வெளியில் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், ரெண்டாக மடித்து பார்க்குறேன். எனக்கு வந்து ஒரு 62 பாயிண்ட்டு அந்தளவுக்கு கிடச்சிருக்கு ஒவ்வொரு பக்கத்துக்கும். இப்போது அந்த ரோப் வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து அந்த ப்ளவுஸ் பீஸில் உள்ள பார்டர் தான், அதே கலரில் தான் இருக்குது. அதை நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். நான் வந்து ஒரு 6 பீஸ் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். ஒவ்வொரு பீஸும் பார்த்திங்கன்னா ஒரு 3.25 இன்ச் அளவு சதுரமாக இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன்.
இப்போ இந்த 6 பீஸ் எதுக்காக அப்படின்னா, நம்ம வந்து அந்த 2 ரோப்புலேயும் 3 3 போவு வந்து போட்டு வைக்க போகிறோம். அதுக்காக தான் இப்போ இந்த சதுர பீஸை அப்படியே நான் வந்து கிராஸாக வர்ற மாதிரி மடிச்சுட்டு நம்ம நார்மலாக தைப்போம் பாருங்க, அதேமாதிரி தைச்சிட போகிறேன். பிசுறு வந்து தெரியாமல் இருக்குன்னா நம்ம இந்த மாதிரி வந்து ரெண்டாக மடிச்சுக்கிட்டு நம்ம தைச்சோம் அப்படின்னா பிசுறு வந்து வெளியில் வராது. அதே மாதிரி அந்த கார்னரை வந்து கொஞ்சம் நம்ம தைக்கும்போது அப்படியே மடித்து விட்டுட்டு தையல் போட்டு எடுத்தோம் அப்படின்னா கார்னர் வந்து ரொம்ப நீட்டிட்டு வராது. அது கொஞ்சம் அப்படியே உள்ளே மடங்கிட்டு கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒன்று வந்து நுனியில் ரெடி பண்ணியிருக்கேன். அடுத்தது நம்ம அந்த முதல்ல தையல் போட்ட இடம் இருக்கு இல்லையா, அதிலேருந்து ஒரு இன்ச்சுக்கு மேலே இந்த மாதிரி மடித்து வச்சிடணும். வச்சுட்டு இப்போ இந்த கார்னர்லேருந்து அப்படியே தையல் போட்டு இங்கே மேலே வரைக்கும் கொண்டுட்டு வரணும். பாருங்கள், நான் அந்த பிசுறு இருக்கக்கூடிய பகுதியை அப்படி லைட்டாக உள்ளே மடித்து விட்டுருக்கேன். நான் இப்போ அந்த கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். எடுத்துட்டு அதை அப்படியே வந்து திருப்பி எடுக்கணும். திருப்பி எடுக்கும்போது பிசுறு எதுவுமே தெரியாது. நம்ம முதல்ல ஒரு போ வந்து வச்சுருந்தோம் பாருங்க, அதை கவர் பண்ணி இது கொஞ்சம் மேலே வர்ற மாதிரி இருக்கும். அடுத்த ஸ்டெப்பும் அதே மாதிரி தான். நம்ம அந்த தச்சிருக்கிறதுக்கு மேலே 1 இன்ச்சு அளவுக்கு வச்சு இந்த மாதிரி தச்சுட்டு அப்படியே திருப்பி விட வேண்டியதுதான். இதே மாதிரி நான் 2 பக்கத்துக்கும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது நான் எதுக்கு இந்த வீடியோ இவ்வளோ பொறுமையாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நிறைய பேர் புதுசாக தைக்கிறவங்க வந்து கிளாத் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, இதில் எப்படி நான் தைக்க முடியும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு டைம் வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்கள்ல, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்க, பிடிச்சிருந்தா எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.